ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குழந்தைக்கு நானே ஹெல்த்தியாக கேக் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், என்கிட்ட பேக்கிங் டூலே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம மிக்சியில் தான் அரைச்சி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? 2 முட்டை எடுத்திருக்கேன். அது கூட உருக்குன பட்டர் வந்து கால் கப்பு, கால் கப் அளவுக்கு பால், முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு முளைக்கட்டிய ராகி மாவு, கேழ்வரகு மாவு வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரும், 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருங்க. நான் சொன்ன அளவில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி வரும். இப்போ ஒரு க்ரீஸ் பண்ண டின்னில் ஊற்றிட்டு 20லேருந்து 30 நிமிஷம் பேக் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பர் சாஃப்டான ராகி கேக்கு, க்ளூட்டன் ஃப்ரீயாக, ஒயிட் சுகர் இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலாம். நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.